இவ்வாறான சூழ்நிலையில் அச்சங்கள் தென்னிலங்கையிலே வியாபித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த அச்சத்தின் வெளிப்பாடுதான் இன்று வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லாடலாக இருக்கின்றது. இந்த அச்சம் கைதை நோக்கி நகர்ந்து விடுமோ என்கின்ற பெரும் பீதியாக மாறிக்கொண்டிருக்கின்றது. கருணா பிள்ளையான் போன்றவர்கள் ஆட்சியாளர்கள் யாரும் பேரை கூறிவிடுவார்களோ அல்லது தொடர்பு கூறிவிடுவார்களோ என்கின்ற பதறல் தான் இப்போது wimalweerawansa வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த சொல்லாடலாகவும் இருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். tamil புலம்பெயர்ந்தோரை திருப்திப்படுத்தவே அரசாங்கம் முன்னாள் கடற்படை தளபதி நிசாந்த உள்ளிட்டோரை கைது செய்திருப்பதாக கூறுவது என்பது விசாரணைகளுக்கு அமையத்தான் அவர்களுக்கான கைதுகள் இடம்பெற்றிருக்கிறது ஒழிய அது புலம்பெயர் தமிழர்களையோ அல்லது யாரையுமே திருப்திப்படுத்த வேண்டிய தேவையில்லை. மாறாக நாட்டில் இருக்கக்கூடிய tamil சிங்கள முஸ்லிம் மக்களிடையே அதுவே எமது கடமை என்கின்ற கருத்தை கூறியிருக்கிறார். அவர்கள் தொடர்பில் முறைப்பாடுகள் இருக்கின்ற போது அவர்களுக்கு கடமையாற்ற வேண்டிய அரசு என்கின்ற வகையில் அந்த பொறுப்பை நாங்கள் ஏற்றிருக்கின்றோம் என்று அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்திலே கூறியிருக்கின்றார். அது மட்டுமல்லாது அவருடைய கூற்றின் அடிப்படையில் கோட்டபாய அரசாங்கம் உள்ளிட்ட முன்னைய அரசாங்கத்தின் பயணத்தடைகளை வைத்திருந்தன, பயணத்தடைகள் விதித்திருந்தன. யார் மீது பயணத்தடைகள்? அன்றை அவர்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் முன்னால் நீதியான விசாரணைகளை மேற்கொண்ட பலர் மீது பயணத்தடைகளை மேற்கொண்டிருந்தன. ஆனாலும் கூட ஒரு மயிரிழையில் புலனாய்வுத்துறையின் முக்கிய அதிகாரியாக இருந்த நிசாந்த டி சில்வா சுவிட்சர்லாந்து தப்பிச் சென்று அரசியல் புகலிடம் கோரினார். ஆனால் தப்பிச் செல்ல முடியாமல் இலங்கையிலே நின்ற சாணி அபேசேகர 11 மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த சாணி அபேசேகர 11 மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்ட போது இன்று தென்னிலங்கையிலே பல சட்டத்தரணிகள் தங்களை ஜனாதிபதி சட்டத்தரணி, சிரேஷ்ட சட்டத்தரணி என்று கூறினாலும் சாணி அபேசேகரவின் விடுதலைக்காக போராடியது ஒரு tamil பெண் என்றால் யாரும் மறந்துவிட முடியாது. அவர் வேறு யாரும் அல்ல. இன்று இருக்கக்கூடிய ஜனாதிபதி சட்டத்தரணி KV Thavarasa அவர்களின் பாரியார் திருமதி கௌரி சங்கரி தவராசா தான் சாணி அபேசேகர சார்பில் நீதிமன்றத்திலே ஒரு விண்ணப்பம் செய்திருந்தார் அவருடைய பிணை கோரி. அவருடைய அந்த மனு தாக்கலின் பின்னர் தான் சாணியவை கோட்டாபாய ராஜபக்ச பலமாக இருந்து அனைவரையும் நடுநடுங்க வைத்த போது கோட்டாபாய ராஜபக்சவை நடுநடுங்க வைத்தவர் ஒரு tamil பெண் என்றால் இந்த இடத்தில் மிகையாகாது. அதனையும் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். அதனை அனுரகுமார கூறவில்லை. அனுரகுமார சாணி அபேசேகர 11 மாதங்கள் சிறையில் இருந்தார் என்கின்ற தகவலைத்தான் கூறியிருக்கின்றார்.